கூடாது, ஆனால் சிறையிலே இடப்பட வேண்டும் என்று சில உலமாக்கள் கருத்து சொல்கிறார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் ஒரு முர்த்தத்தான ஆண், இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிய ஆண் கொல்லப்பட வேண்டும் என்பதிலே முஸ்லிம்கள் மத்தியிலே ஏகோபித்த கருத்து இருக்கின்றது. அதே போன்று இப்னு குதாமா ரலியல்லாஹு அன்ஹு முக்னியிலே சொல்கிறார்கள், எல்லா உலமாக்கள் மத்தியிலேயும் முர்த்தத்தான ஆணை கொல்ல வேண்டும் என்கிறதிலே ஏகோபித்த கருத்து இருக்கின்றது. அதே போன்று இப்னு தகீக்குல் ஈத், இமாம் நவவி போன்றவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஒரு முர்த்தத்தை கொல்ல வேண்டும் என்பதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஆத் இப்னு ஜபல் இவருடைய மூன்று ஹதீஸ்கள் இருக்கின்றன. அத்துடன் சஹாபாக்கள் காலத்திலிருந்து நவீன காலம் வரைக்கும் உலமாக்கள் எல்லோரும் முர்த்ததை கொல்ல வேண்டும் என்ற அமைப்பிலேயே இருந்திருக்கின்றார்கள். ஆனால் நமது சகோதரர்கள் முர்த்தத்தை கொல்லக்கூடாது, இஸ்லாத்திலே கருத்து சுதந்திரம் இருக்கிறது, விரும்பினால் அவர் இஸ்லாத்திலே இருக்கலாம், இஸ்லாத்தை விட்டு போகலாம் என்ற வாதத்தை முன்வைக்கிறார்கள். எனவே குர்ஆனிலே சொல்லப்பட்ட சில ஆயத்துகளை காட்டி இந்த ஆயத்துகள் இந்த முர்த்தத்தை கொல்ல வேண்டும் என்ற ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுவதாக சொல்கிறார்கள். இப்ப அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஆயத்தை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக வைக்கக்கூடிய ஆயத்து தான் லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே வற்புறுத்தல் கிடையாது. கத்தபையன ருஷ்து மினல் கை, வழிகேட்டிலிருந்து நேர்வழி தட்ட தெளிவாகிவிட்டது, மார்க்கத்திலே வற்புறுத்தல் கிடையாது என்று சொல்கிறார். இந்த ஆயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இதற்கு இரண்டு விதமான முறையிலே நாங்கள் பதில் சொல்லலாம். முதலாவதாக இந்த ஆயத்து இறங்கிய காரணத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்த யூதர்கள் தான் பனு நதீர். அவர்கள் இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக செயல்பட்டதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரையும் நாடு கடத்தினார்கள். இந்த நாடு கடத்தப்பட்ட யூதர்களிலே மதீனாவாசிகள் அன்சார்களை சேர்ந்த சிலர்கள் அடங்குவார்கள். எவ்வாறு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செல்வதற்கு முன்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செல்வதற்கு முன்பு ஒரு பெண் பிள்ளை பிறந்து மரிக்கக்கூடியவர்களாக கூடியதாக இருந்தால், எனக்கு பிள்ளை பிறந்து நீண்ட காலம் வாழ்ந்தால் நான் யூதர்களுடன் சேர்த்து விடுவேன் என்று நேர்ச்சி செய்வார்கள். மதீனாவுடைய உள்ள பெண்கள் எனக்கு இம்முறை குழந்தை பிறந்து உயிரோடு வாழ்ந்தால் நான் இந்த யூதர்களுடன் சேர்த்து விடுவேன் என்று நியத்து வைப்பார்கள், நேர்ச்சை வைப்பார்கள். இந்த அடிப்படையிலே சில ஆண்கள், சில ஆண் குழந்தைகள் யூதனாக்கப்பட்டார்கள். அந்த அடிப்படையிலே அந்த குழந்தைகள், அந்த ஆண்கள் யூதர்களுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பனு நதீர் என்ற கோத்திரத்தை நாடு கடத்திய பொழுது அந்த தாய்மார்கள் எங்கள் பக்கம் இந்த குழந்தைகள் எடுத்து தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முன்வைக்கிறார்கள். இவர்கள் நாங்கள் பெற்ற பிள்ளைகள், இவர்கள் இப்பொழுது நாடு கடத்தப்பட போகிறார்கள், எனவே இந்த குழந்தைகள் எங்களுக்கு எடுக்கப்பட வேண்டும், வற்புறுத்தலாக இஸ்லாத்துக்குள் எடுக்கப்பட வேண்டும் என்றவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற முனைந்த பொழுதுதான் இந்த ஆயத்து இறங்கியது. லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே வற்புறுத்தல் கிடையாது. எனவே அவர்கள் பனு நதீருடன் அவர்கள் போவதாக இருந்தால் அவர்கள் போகட்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த ஆயத்து இறங்கியது. இரண்டாவதாக இந்த ஆயத்து குர்ஆனிலே மாற்றப்பட்ட மன்சூகான சட்டம் மாற்றப்பட்ட ஆயத்துகளிலே உள்ளதாகும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா பின்பு 4 ஆயத்துகளை இறக்கியிருக்கிறான். என்ன ஆயத்துகள்? சதுதுஅவுன இலா கௌமின் உலி பஅஸின் ஷதீதின் துகாத்திலூனஹும் அவ் யுஸ்லிமூன். நீங்கள் எதிர்காலத்திலே ஒரு கடுமையாக போராடக்கூடிய ஒரு சமுதாயத்துடன் நீங்கள் போராடி